இந்த வீடியோல சர்பங்கள் பெற்ற சாபம் பத்தி பார்க்க போறோம். வீடியோ கடைசி வர பாருங்க. பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சர்ப்பங்கள் பெற்ற சாபம். சப்தரிஷிகளுள் ஒருவரான காசிபருக்கு இருந்த பல மனைவிகளுள் இருவர் கத்ரு மற்றும் வினதை. கத்ரு தனக்கு ஒரே ரூபமுடைய ஆயிரம் பிள்ளைகள் பெற வேண்டுமென்று விரும்பினாள். வினதை கத்ருவின் பிள்ளைகளை விட வலிமையான இரண்டு பிள்ளைகள் இருந்தால் போதும் என்று வேண்டினாள். அதனால் கத்ருவிற்கு நாகங்கள் பிள்ளைகளாகப் பிறந்தன. வினதைக்கு அருணனும் கருடனும் பிறந்தனர். தேவர்களும் அசுரர்களும் அமுதத்திற்காக கடலை கடந்த சமயம் இருவரும் உச்சைசிவ்ஸ் என்னும் தேவலோகத்து குதிரையைக் கண்டு சக்களத்திகள் இருவருக்கும் இடையில் ஒரு விவாதம் வந்தது. கத்ரு வினதையிடம் உச்சைசிவ்ஸ் என்ன நிறம் என்று சொல் பார்க்கலாம் என்று கேட்டாள். அது முழுவதும் வெண்மை நிறமுடையது என்று நினைக்கிறேன். நீ என்ன நினைக்கிறாய்? அந்த குதிரையின் வால் கருப்பு என்று நான் நினைக்கிறேன். நாம் இருவரில் யார் சொல்வது சரி என்பதில் ஒரு பந்தயம் வைத்துக் கொள்வோம். தோற்றவள் ஜெயித்தவளுக்கு அடிமையாக வேண்டும். சம்மதமா என்றாள் கத்ரு. வினதை ஒப்புக்கொண்டாள். கத்ரு ரகசியமாக தனது பிள்ளைகளான நாகர்களை அழைத்து, நான் வினதையிடம் பந்தயத்தில் தோற்றுப்போகாமல் இருக்க நீங்கள் கருத்த நிறத்தை எடுத்துக்கொண்டு குதிரையின் வாலைச் சுற்றிக் கொள்ளுங்கள் என்றாள். இப்படி வஞ்சனையால் வினதையை தனக்கு அடிமையாக்கிக் கொள்ள விரும்பிய தங்கள் தாயினுடைய எண்ணத்திற்கு பல நாகங்கள் உடன்படவில்லை. இதனால் கோபவசப்பட்டு கத்து, நீங்கள் அனைவரும் ஜனமேஜயன் செய்யும் சர்ப்ப யாகத்தில் தீக்கு இரையாக கடவீர்கள் என்று சபித்துவிட்டாள். அவள் சபித்தவுடன் பிரம்மாஜியும் உடனே அதை ஆமோதித்தார். இப்படி தன் வசமிழந்து தன் பிள்ளைகளையே சபித்துவிட்ட கத்துவின் சாபத்திற்கு பயந்து கார்கோடகன் மட்டும் தன் தாய் சொன்னபடி குதிரையின் வாலைச் சுற்றிக் கொண்டான். தாய்மையின் சுபாவத்திற்கு மாறுபட்ட விதத்தில் கத்து சபித்ததற்கும் ஒரு காரணம் உண்டு. கடுமையான விஷம் உடையவையும் மற்றவர்களை கடித்துக் கொள்ளுபவையான சர்ப்பங்களின் எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடாது என்பதற்காகவும் சிருஷ்டியின் பராமரிப்பிற்காகவும் இப்படி விதிப்படி நடந்தது. தாய் கத்துவிடம் பெற்ற சாபத்திலிருந்து எப்படி விடுபடுவது என்பதை பற்றி சர்ப்பராஜன் வாசுகியின் தலைமையில் சர்ப்பங்கள் மந்திராலோசனை செய்தபோது ஏலாபத்ரன் என்ற நாகன் தன்னுடைய அபிப்பிராயத்தைச் சொல்ல ஆரம்பித்தான். இவ்வுலகில் எவன் தெய்வத்தினால் விதிவசம் கெடுக்கப்படுகிறானோ அவன் தெய்வத்தையே அடைக்கலம் புகுந்து தன் கஷ்டத்தைப் போக்கிக் கொள்ள வேண்டும். அவனுக்கு வேறு வழி இல்லை. நாம் கொடிய விஷங்கள் உடையவர்களாக இருப்பதால் தெய்வ கட்டளையினால் இப்படி ஒரு சாபத்திற்கு ஆளாகியுள்ளோம். யாயாவரர் குலத்தில் ஊருக்கு ஒரு இரவாகத் தங்குகிறவர்கள் பிறந்தவரும் மிகக் கடுமையான தவம் செய்பவரும் ஜிதேந்திரியருமான ஜரக்காரு என்ற மகரிஷிக்கும் வாசுகியின் தங்கையான ஜரக்காருவிற்கும் பிறக்கும் குழந்தை ஆஸ்திகன் நம்மை இந்த சாபத்திலிருந்து விடுவிக்கக்கூடிய சக்தி உடையவனாக இருப்பான் என்று எனது ஞான திருஷ்டியில் கண்டறிகிறேன் என்றான். ஆஸ்திகர் ஜரை என்றால் நாசம் என்று பொருள். காரு என்றால் குரூரமானது. கடுமையான தவத்தினால் தங்கள் உடலை வருத்திக் கொள்ளும் தபசுகள் ஜரக்காரு என்று அழைக்கப்படுவர். யாயாவரர் வம்சத்தில் வந்த ஒரு மகரிஷி ஜரக்காரு என்று அழைக்கப்பட்டார். அவர் பிரம்மசரியத்தை கடைபிடித்ததால் அவருக்கு சந்ததிகள் உண்டாகவில்லை.
இதனால் அவர்களுடைய பித்ருக்கள் கஷ்டத்திற்கு ஆளானார்கள். பித்ருக்களின் நன்மைக்காக ஜரத்காரு திருமணம் செய்து கொண்டு சந்ததியை உற்பத்தி செய்வதாக ஒப்புக்கொண்டார். ஆனால் தன்னைப் போலவே ஜரத்காரு என்ற பெயருடைய ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்வதாகவும் அவளை அவர் காப்பாற்ற மாட்டார் என்றும் சங்கல்பித்துக் கொண்டார். இந்த நிபந்தனைக்கு ஒப்புக்கொள்ளும் ஒரு பெண்ணை அவர் தேட ஆரம்பித்தார். வாசுகியின் தங்கையும் கடும் தவம் புரிந்தவளாதலால் அவளும் ஜரத்காரு என்று அழைக்கப்பட்டாள். ஜரத்காரு மகரிஷி தன் பெயரை உடைய பெண்ணைத் தேடி வர, அதே சமயம் தங்கள் குலத்தைக் காக்க வரும் அந்த மகரிஷியை வாசுகி எதிர்நோக்கியிருக்க, ஒருநாள் ஜரத்காரு மகரிஷி வாசுகியிடம் வந்து சேர்ந்தார். மகரிஷி ஜரத்காரு என்ற வாசுகியின் தங்கையை திருமணம் செய்து கொள்ள ஒப்புக்கொண்டார். ஆனால் வாசுகி, நான் இவளை காப்பாற்ற மாட்டேன். எனக்கு விருப்பமில்லாத காரியம் எதையாவது இவள் செய்துவிட்டால் நான் உடனே இவளை விட்டு சென்று விடுவேன். இதற்கு சம்மதமா என்று கேட்டார். சுவாமி, இவளை நான் பார்த்துக் கொள்கிறேன். உமக்காகவே நான் இவளை காப்பாற்றி வருகிறேன். இவளை ஏற்றுக்கொள்ளும் என்றான். ஜரத்காரு கணவரை கண்ணும் கருத்துமாக கவனித்துக் கொண்டாள். அவருக்கு விருப்பமில்லாத காரியம் எதையும் செய்யாதவாறு ஸ்வேதகாகியம் போல் அவரை உபசரித்தாள். ஸ்வநாய் ஏதமான் காக காக்கை நாயைப் போல எப்போதும் ஜாக்கிரதையாகவும் மானைப் போல் பயந்தும் காக்கையைப் போல குறிப்பறிந்தும் உபசரித்தாள். ஒருநாள் மகரிஷி மனைவியின் மடியில் தலைவைத்துத் தூங்கிக் கொண்டிருந்தார். பகற்பொழுது போய் சந்தியாகாலம் வந்துவிட்டது. ஜரத்காருவிற்கு கணவரை எழுப்புவதா கூடாதா என்று சந்தேகம் வந்தது. இவரை சந்தியாகாலத்தில் அனுஷ்டானங்களைச் செய்ய நினைவூட்டாததனால் கோபித்துக் கொள்வாரா, அல்லது தூக்கத்தில் எழுப்புவதனால் கோபித்துக் கொள்வாரா என்ற தர்ம சங்கடத்தை எண்ணி எண்ணி இறுதியில், இவர் தர்மானுஷ்டானத்தில் கண்டிப்பாக இருப்பவர், ஆகையால் எழுப்பிவிடுவதுதான் நன்று என்று முடிவு செய்து எழுப்பினாள். மகரிஷியை எழுப்பியவுடன் அவருக்கு கோபம் வந்துவிட்டது. நாகே கன்னிகையே, என்னை நீ அவமானப்படுத்திவிட்டாய். இனி நான் உன்னுடன் இருக்க மாட்டேன். வந்த வழியே திரும்பிச் செல்கிறேன். நான் உறங்கும்போது என்னை மீறி சந்தியாகாலம் முடிவடையாது. அது என்னுடைய தவத்தின் வலிமை. அது உனக்கு தெரியாதா? உன் தமையன் விரும்பிய காரியமும் நிறைவேறிவிட்டது. உனது கர்ப்பத்தில் அக்னிக்கு ஒப்பானவனும் வேத வேதாந்தத்தில் கரைகண்டவனுமான ஒரு ரிஷி இருக்கிறான். உனக்கும் குழந்தைக்கும் எனது நல்லாசிகள் என்று கூறி மீண்டும் தவம் செய்யப் புறப்பட்டுவிட்டார். குறிப்பு: ஜரத்காரு முனிவர் கோபித்துக் கொண்டதற்கும் பரீட்சித்து தர்மவானாக இருந்தும் மகரிஷியை அவமதித்ததற்கும் ஒரு சம்பந்தம் உள்ளது. இருவருமே களைத்துப் போயிருந்தனர். ஆகவே ஒருவர் களைப்பில், பசியில், ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது அதற்கு தகுந்தாற்போல கவனமாக நடந்து கொள்வது நன்று. ஜரத்காருவிற்கும் ஜரத்காருவிற்கும் பிறந்த குழந்தை ஆஸ்திகர் என்று அழைக்கப்பட்டான். கர்ப்பத்தில் இருக்கும்போது அவனுடைய பிதா அவன் இருப்பதை அஸ்தி என்று கண்டு சொன்னதால் அவனுக்கு ஆஸ்திகன் என்று பெயர் வைத்தனர். பிருகுவம்சத்தில் வந்த ஆச்சாரியரிடம் வேதம் கற்றுக்கொண்டு சிறு வயதிலேயே நல்ல குணமும் புத்தி கூர்மையும் உடையவனாக விரதானுஷ்டானம் உடையவனாக இருந்து வந்தான். அபயம் ஜனமேஜயனின் சர்ப்பயாகம் மேன்மேலும் சர்ப்பங்களை இழுத்து வந்து அக்னிக்கு இரையாக்கிக் கொண்டிருந்தது.
வாசுகி தனது பத்து மித்திரர்களும் பரிஜனங்களும் வேதனையை தாங்கமாட்டாமல் அக்னியில் பொசுங்கிக் கொண்டிருக்கும் தன் தங்கை ஜரத்காருவிடம் ஓடி வந்து, தங்கையே, உன்னை ஜரத்காரு முனிவருக்கு கன்னிகாதானம் செய்த பயனை அடையும் காலம் வந்துவிட்டது. உன் மகன் ஆஸ்திகன்தான் நம் குலத்தைக் காக்க வல்லவன். அவனை உடனடியாக அனுப்பி ஜனமேஜயருடைய யாகத்தை நிறுத்து. நான் பிழைப்பது கடினம் என்றே நினைக்கிறேன். எனக்கு உடம்பெல்லாம் எரிகிறது என்று கூறியபடியே மூர்ச்சித்து விழுந்தான். ஜரத்காரு உடனடியாக ஆஸ்திகனை வரவழைத்து சர்ப்பங்கள் தாயிடம் பெற்ற சாபத்தைப் பற்றியும் ஜரத்காரு அவனுடைய தந்தையை மணம் செய்து கொண்ட காரணத்தையும் கூறினாள். உன் மாமன் இத்தனை நாளாக பயந்து கொண்டிருந்த காலம் இப்போது வந்துவிட்டது. என் அண்ணன் அக்னியில் விழாமல் அவரை காப்பாற்ற உன்னால்தான் முடியும் என்கிறார்கள். உனது அபிப்பிராயம் என்ன? ஆஸ்திகன் அப்படியே ஆகட்டும் என்று தாய்க்கு பதிலளித்துவிட்டு வாசுகியிடம், நீர் என்னிடத்தில் வைத்துள்ள நம்பிக்கை ஒருபோதும் வீணாகாது. இப்போதே ஜனமேஜயரிடம் சென்று உமக்கு எதைச் செய்தால் நன்மை உண்டாகுமோ அதைச் செய்கிறேன். பயப்பட வேண்டாம் என்று கூறி பாலகரான ஆஸ்திகர் விரைந்து புறப்பட்டார்.